அனைவருக்கும் வணக்கம். ஜோ ஃபர்னிச்சர் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் 3வது மாத குழுக்களில் முதல் பரிசு நம்ம அன்பு அண்ணனுக்கு தான் விழுந்திருக்கு. அவங்க இங்கே நம்ம திருச்சி ரோட்ல, திருச்சி ரோடு தானே, திருச்சி ரோட்டில் வந்து காட்டாஸ்பத்திரிக்கு ஆப்போசிட்டில் நியூ சூர்யா ஆப்டிகல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆப்டிகல்ஸ் பெரிய லெவலில் வச்சுருக்காங்க.
ஆமாம், டாடா ஆஸ்பத்திரி முன்னாடி நியூ சூர்யா ஆப்டிகல்.
எல்லாம் மல்டி பிராண்டடு ஸ்பெக்ஸ் எல்லாமே பண்ணித்தராங்க. குறித்த நேரத்தில், ரொம்ப குறுகிய நேரத்தில் நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு விழுந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பரிசை கொடுக்குறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி, மிக்க நன்றி.
Thank you.
Thank you.
Okay, நம்ம இந்த 3வது மாத அதிர்ஷ்ட குழுக்கள்ல வந்து பரிசு விழுந்தது அண்ணனுக்கு கார்த்திக்
Ramya.
Ramya அப்படின்ற பேர்ல வாங்க. 409வது நம்பர், அவங்களோட சீட்டு நம்பர் 409வது நம்பர். 3 மாசம் வந்து சரியா வந்து பணம் கட்டி அவங்க வர வச்சிருக்காங்க. அது மூலம் இன்னைக்கு பரிசு பெறுற அதிர்ஷ்டசாலியா அண்ணனும் இருந்திருக்காரு. அவருக்கு இந்த 32 இன்ச் ஃப்ரேம்லெஸ் LED டிவியை கொடுக்கறதுல நாங்க பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சாரு நானும் அவருக்கு வழங்கலாம். வாங்கி. Okay, thank you. எப்படி ஃபீல் பண்றீங்கண்ணா நீங்க?
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஹாப்பியாக,
ஓகே
வாங்க பார்த்துக்கோங்க.
ஹாப்பினஸ்,
ஓகே, எப்படி எதிர்பார்த்தீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்களா?
சந்தோஷமா இருக்கு.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு டிவி கிடைக்குன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை சார், இப்போதான்.
இந்த டிவி வந்து ட்ரையான் பிராண்டை பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி.
சரி சார், சரி
உங்களுக்கு பரிசா கொடுக்கறனால இது குவாலிட்டி இல்லாம அந்த மாதிரி எதுவுமே கொடுக்க
குவாலிட்டி கம்மியெல்லாம் நினைச்சிடாதீங்க.
சரி சார்,
மாட்டோம்.
இந்த பிராண்டை வந்து நீங்க அடிச்சு பாருங்க, ஆன்லைன்ல இருந்து இருக்கும்.
சரி சார்,
8 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். சார் இங்க டீலர் இருக்காரு.
சரி
இந்த ப்ராடக்ட் தமிழ்நாட்டிலே யாருமே வந்து வாரண்டி தான் கொடுப்பாங்க.
சரி சார்,
இந்த ப்ராடக்ட் சார் மூலமா நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம்.
சரி சார்,
ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி சார்ட்ட எது இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு டிஸ்பிளேல
சரி சார்,
நாங்கள் பெஸ்ட்டாக சப்ளை பண்ணுறோம்.
எதுவும் ப்ராப்ளம் எதுனா 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட தரோம்.
கேரண்டியாக.
மற்றபடி போர்டு எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
சரி சார்.
ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு பரிசு வழங்குறதுல.
Thank you.
Thank you. மற்றவங்களுக்கு அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பரிசு வழங்க.